ஏன் மனுஷா தண்ணி ரெண்டு போச்சு.
இங்க என்ன வத்தி போச்சு? செத்த நேரம் உக்காரு. நம்ம சம்சாரங்க இவளை கட்டிக்கிறதுக்கு முன்னால முழு வேட்டி தாங்க கட்டியிருந்தேன். கட்டிக்கிட்டு முன்னால எல்லாம் சுருங்கி கோமணம் ஆயிடுச்சு. இப்ப அஞ்சாவது வயிற்றுல.
அஞ்சாவதா? ரெண்டு இங்க இருக்கு, இன்னும் ரெண்டு.
அதுங்க ரெண்டும் பொட்டையாவே பிறந்துதா. கள்ளிப்பால் ஊத்தி கொன்னுபிட்டோம். கள்ளிப்பால் ஊத்தணும், சேர்த்து போச்சு.
என்னங்க இது இவ்வளவு சாதாரணமா சொல்றீங்க?
சாதாரணமா சொல்லாம அழுதுகிட்டா சொல்லுவாங்க. இருக்கிற ரெண்டு பொட்டை பிள்ளைங்களை கஞ்சி ஊத்தி கரை சேர்த்தாலே போதுங்க. அதுக்கு மேல நமக்கு சக்தி இல்லைங்க.
சக்தி இல்லைங்கிறீங்க, அப்புறம் வயித்துல எதுக்கு அஞ்சாவது புள்ள?
அது கோடாங்கி குறி சொல்லிட்டான் அஞ்சாவது ஆம்பளை புள்ளன்னு, அதனாலதான் விட்டு வச்சிருக்கேன்.
என் மூலி மொக்காத்தாளுக்கு இடுப்பு வலியா உன்னை அவசரமா கூப்பிட்டுக்கு வர சொன்னாங்க.
ஆத்தி வாத்தியாரையா, காலையில வந்து இதெல்லாம் கழுவி வச்சுக்கிறேன். கொஞ்சம் மொக்காத்தா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். நீங்க வெளியே வெளியே போறதா இருந்தா சாவியை என் வீட்டுல கொடுத்துட்டு போங்க. பேச்சியாத்தா, இந்தாடி வெள்ளையம்மா, விளக்கண்ணு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வா.
எப்ப ராசு, மாடு உழம்பிக்கிட்டு இருக்கு, ஈத்தழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஈனு போறதுக்கு முன்னால மொக்கையை கூட்டுக்குவா.
அப்பா மொக்க, மாடு ஈத்தழிஞ்சிட்டு இருக்கு, எங்க அப்பா உன்னை கூட்டிய சொல்லிச்சு வா.
ஏண்டா சொல்லிட்டியா?
இந்த வந்துடும்னது.
வாப்பா மொக்க, கண்ணு தளவு மாதிரி கிடக்கும் போல இருக்கப்பா.
மாடு உழப்படுறத பார்த்தா எனக்கும் அதான் சந்தேகமா இருக்கு.
ஹே வா.
ஏன் மொக்க மாமா, அந்த கயத்தை எடுத்து போடு.
ஹே ஹே
ராசு, இந்தாப்பா கயிறு. கண்ணு போனாலும் பரவாயில்லப்பா, பசுவை காப்பாத்தி விடுங்கடா சாமி.
ஆ ஆ.
எனக்கு இருக்கிற ஒரே சொத்து இதுதான்.
என்ன சாமியோ.
எல்லாம் மொழி ஆம்பளை புள்ள தானே.
கோடாங்கி சாமி குடிச்சு புட்டு குறி சொல்லியிருப்பான் போல இருக்கு. பாவி மக இப்பவும் பொட்டையத்தான் பெத்து போட்டிருக்கா.
ஒசக்கட்ட சாமி பொச்சில் சுடு சாம்பல் அடிச்சிருச்சே. ஒட்டையா பெத்து போடு, உழப்பு பொழந்துரும்ல.
இத பாருண்ணே, பிறந்த பொட்டைக்கு கள்ளிப்பால ஊத்தி ஊரு பேருக்கு தெரியாம தூக்கி எறிஞ்சிரு. நான் அது மூஞ்சிலே முழிக்க மாட்டேன். நேரத்தோட ஊராது போய் சேர்றேன்.
ஏப்பா மொக்க, இந்த தடவை ஆங்கண்ணு குட்டி போட்டு பிடிச்சி பேசாம வித்து போடுறதானே?
மாட்டை வித்து விடலாம்பா, பொண்டாட்டியை எங்க விற்கிறது?
மொக்க, இப்ப என்ன செய்யறது?
இந்தா மௌலி, கண்ணு வித்த காசு 50 ரூபா. இதை வச்சு சின்ன உசுறு கதையை முடிச்சிரு.
கடைசியா ஒரு தடவை இந்த பச்சை முகத்தை பாத்துறேன்.
ஆமா, இதுங்க மூஞ்சிய பார்த்து இறக்கப்பட்டு இறக்கப்பட்டு தான் ரெண்டு பொட்டை புள்ளைய சுமந்துக்கிட்டு இருக்கேன். இது போதாது, போய் ஆக வேண்டியதை பாப்பியா?
நான் என்ன பண்ணுவேன் மொக்காத்தா? நீ பொட்டையா பிறந்து வளர்ந்து ஆளாகி ஒருத்தனுக்கு வாக்கப்பட்டு தினம் தினம் கொஞ்சம் கொஞ்சமா அழுது சாகிறத விட இந்த கள்ளிப்பாலை குடிச்சிட்டு கிழவியோட அரளி தோட்டத்துல கண்ணை மூடி நிம்மதியா நீ தூங்குடி கண்ணு.
ஐயா,
அடியாத்தே, ஆறு வாத்தியாரையாவா?
ஊர் பிள்ளைகளுக்கெல்லாம் சோறு போடுற உன் கையால பச்சை புள்ளைக்கு கள்ளிப்பாலை தரலாமா?
பிள்ளைய பெத்த மொக்கையனே இதை கொன்னுருன்னு சொன்ன பிறகு கொடுமைக்கு வாக்கப்பட்ட நான் வந்து பாவம் புண்ணியன்னு இறக்கப்பட்டு என்னையா செய்ய முடியும்?
பெத்தவங்களே சொன்னாலும் நீ இந்த காரியத்தை செய்யலாமா?
நான் வேணும்னா இந்த பாவத்தை செய்யறேன். எல்லாம் என் தலை விதி. இந்த ஊர்ல எத்தனையோ பிள்ளைங்களுக்கு கள்ளிப்பால் ஊத்தி தாலாட்டு பாடி கண்ணீர் கருமாயத்துல குளிப்பாட்டி என் வீட்டு அரளி தோட்டத்துல தொட்டி கட்டி தூங்க வச்சிருக்கிறேன். இதுதான் ஐயா என் தொட்டிலு தோட்டம். இங்கதான் என் பிள்ளைங்க தூங்குது. இதுங்க மேல இறக்கப்பட்டு தான் இந்த பாவத்தை பண்றேன். என்ன கட்டிக்கிட்டவன் பாதியில விட்டுட்டு போயிட்டான். கட்டிக்கிட்டவ பேச்ச கேட்டு என் மகனும் ஒதுக்கிட்டு போயிட்டான். நான் பொட்டையா பிறந்தப்போ என்ன ஒருத்தன் இப்படி கொண்டு இருந்தான்னா எனக்கு ஏன்யா இந்த ஈன பொழப்பு?
கடவுள் இல்லாதவங்களுக்கு அதிகமா புள்ளைய கொடுத்து சோதிக்கிறான், இருக்கிறவங்களுக்கு புள்ளையே இல்லாம சோதிக்கிறான். எனக்குன்னு சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு யார் இருக்கா? நீங்க சுமையா நினைக்கிற அந்த சிசுவை எனக்கு பிச்சையா கொடுத்தா கூட கர்த்தர் எனக்கு கொடுத்த மகளா நினைச்சு நான் வளர்த்துக்குவேன்.
ஊருக்கு போறவ ஏன் மூஞ்சி உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்க?
இந்தா இந்த காசை வழி செலவுக்கு வச்சுக்க.
எனக்கு எதுக்குடி காசு பணம்? நீ கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு உனக்கு ஒரு நகை நட்டு செய்ய சேர்த்து வச்சிருப்ப.
ஆமா, என்னை கவனிக்க யார் இருக்காங்கன்னு உன் பாட்டுக்கு ஒத்த வார்த்தை சொல்லிவிட்ட. என் நெஞ்சே வெடிச்சு போச்சு. ஆத்தா இல்லாட்டி என்ன, நான் ஒருத்தி இல்ல? உனக்கு ஆம்பளை புள்ள பிறக்கவும் அதுக்கு ஒரு வெள்ளி கொலுசு அண்ணா கரு செஞ்சு போடுறேன். ஆத்தா செஞ்சுதான் நினைச்சுக்க.
ஆத்தி கருத்தம்மா, என்ன பெத்தவளே, எங்க ஆத்தா சாகலடி, உசுரோட தான் இருக்கா.
பெரும்பய மக்கா, எம்புட்டு செஞ்சாலும் ஏண்டி அழுறீங்க? இதுக்குதான் பொட்ட நாய்களே பெறக்கூடாதுங்கிறது.
ஆம்பளை நாய்களை பெத்தாலும் அப்படித்தே மச்சான். புத்திய காட்டுறான் பாரு.
இந்த அழுகைக்கெல்லாம் உனக்கு அர்த்தம் புரியாது.
ஆமாடி, அப்படியே உங்க அப்பா விட்டு அரமனை சொத்தை அள்ளிக்கிட்டு போறேன் பாரு. நேத்தியிலே கண்ணீரை தேக்கி வச்சிருக்காளுங்க.
அடி ஆத்தி கருத்தம்மா, இன்னைக்கு காலையில தாண்டி உன்னை பத்தி நினைச்சேன். சொல்லி வச்சாப்புல இங்க வந்து நிக்கிறவ. நல்லா இருக்கியா? அப்பா எப்படி இருக்கு?
நாங்க நல்லாதான் இருக்கோம். ஆமா, நிறமாசக்காரி தனியாவா வந்திருக்க? என்ன பண்றவ?
பொறக்க போறது ஆனா பொண்ணான்னு கிளி ஜோசியம் பாக்குறேன்.
யோ கிளி சோசிர, நல்லா பார்த்து சொல்லியா?
கண்ணம்மா, நல்ல சீட்டா எடுத்து கொடு. லட்சுமி படம் வந்திருக்கு. அந்த மகாலட்சுமியே சகல செல்வாக்கோட உன் மடியில புறப்பா தாயி.
ஆத்தி,
ஏன் இப்படி இடிஞ்சு போய் வரவ? பொம்பளை புள்ள பிறந்தா என்னவா?
அதுக்கு இல்லடி கருத்தம்மா, மூணாவதும் பொட்டையா பிறந்தா என் மாமியாக்காரி என்னையும் புள்ளையும் கொன்னே போடுவா. அதை நினைச்சாதாண்டி ஆடி வயித்த கலக்குது.
சும்மாதான் கொள்ளுவாக. மூணாவது பொட்ட புள்ள பிறந்தா எனக்கு கொடுத்துடு. என் புள்ள மாதிரி வளர்த்து அது கையில விளக்க மாத்த கொடுத்து உன் மாமியால அடிக்க சொல்ற.
அப்போ பணத்துக்காக எது வேணா செய்வ. என்ன பாக்குற?
உங்களை மாதிரி வசதியானவங்களுக்கு காசு பணம் பெரிய விஷயம் இல்லையா? இல்லாத எங்களுக்கு தான் அதோட கஷ்டம் தெரியும். ஒரு தோடு மூக்குத்தி வாங்க வக்கில்லாத கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க எத்தனை பேர்னு உனக்கு தெரியுமாயா? நான் பாலை வித்து மோரை வித்து களை எடுத்து காலனா அரையனான்னு சேர்த்த காசுல தான் என் அக்காளுக்கு கல்யாணமே முடிச்சோம். இப்ப என் அக்கா வயித்து புள்ளக்காரி, நாளைக்கே அதுக்கு ஒரு புள்ள பிறந்தா நான் தான் ஏன் நகை நட்டு செஞ்சு போடணும். அதுக்கு தாயா பணம் சேர்க்கிறேன்.
உழுதவனுக்கு கலப்பு மிச்சம், இறைச்சவனுக்கு சால மிச்சம்பாங்க. எங்க அப்பனுக்கு அது கூட மிச்சம் இல்லையா?
சாரி கருத்தம்மா, நான் விளையாட்டுக்கு தான் அந்த மாதிரி சொன்னேன்.
உங்களை மாதிரி ஆம்பளைங்க பொம்பளைங்களை கட்டிக்க காசு பணம் கேட்கறதுனாலதான் எங்களை மாதிரி பொம்பளைங்களை நாயை விட கேவலமா மதிக்கிறா.
<laughs> எல்லா ஆம்பளைங்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க.
இந்த வியாபாரம் செஞ்சதுக்கு சாராயம் காய்ச்சி தான் நாலு காசாக சம்பாதிச்சிருக்கலாம்.
என்ன காளியம்மா சந்தைக்கா போய் வரவ?
என்ன
உன் மருமக மூணாவதும் பொட்டையத்தான் பெத்து போட்டா. நீ கடைசி மட்டும் காய்கறி வித்து காசு அரை காசு சேர்த்து வை. எங்கதான் புடிச்சியோ இந்த மருமக. ஏ காளி, இப்பவும் உன் மருமக உன் தலையில இடிய தூக்கி போட்டுட்டா, போய் பாரு.
சரி சரி நீ போ.
பவுனு அழுவுறா, கொஞ்சம் தொட்டிலாட்டி விடுமா?
விரிஞ்சு போச்சுலா விருசம் பழம், பொழப்பு பொழந்து போயிரும். மூதேவி மூணாவது பொட்டையா பிறந்தது தெரிஞ்சதும் மூச்சு அடக்கி கொண்டு இருக்க வேண்டியதானே. நாங்க வர வரைக்கும் காத்திருந்தியாக்கும். காசுல கார கருப்பாய்.
வேணாத்து, என் பிள்ளைய ஒண்ணும் பண்ணிவிடாதீங்க அத்தை. நான் கூலி வேலை செஞ்சாதே என் பிள்ளைக்கு கஞ்சி ஊத்தி காப்பாத்திக்கிறேன்.
கஞ்சி ஊத்திட்டா மட்டும் போதுமாடி வெறும் பயம் அவளை. உன்ன மாதிரி மூலியானா கட்டிக்கிறதுக்கு என் மாவன் மாதிரி எந்த இழிச்ச வாண்டி கிடைப்பான். அருகமான புள்ளைய பெத்துட்டா பீட ஒழிஞ்சதுன்னு தலையை முழு தண்ணி அரைச்சு வைக்கிறேன்.
ஏலா, அந்த பொட்டையை பெத்த மகராசி நீதானா? என்னடி சாக போற பொட்டை கழுதைக்கு பால்?
வேணாயா, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன். என் பிள்ளைய ஒண்ணும் செஞ்சிடாத, என் பிள்ளைய விட்டுறியா?
கொப்பை வீட்டுல இருந்து சீரு வருது. நானு குடி பொட்ட கழுத.
பெத்த புள்ளைய வச்சு காப்பாத்த வக்கு இல்லாத பொட்ட பயலே, இத என் கூட படுக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்டா. என் புள்ள மேல கைய வச்ச அப்புறம் புருஷன் கூட பார்க்க மாட்டேன்.
ஏண்டி கட்டினவனே மிரட்டுறியா? முதல்ல ஒன்னே தீத்து போட்டு தாண்டி மறுவேலை.
ஒண்ணும் இல்லப்ப, மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு.
சரி சரி, பேசாம படு.
ஏய் ஏடு வட்ட கழுத, எந்திரடி. ஆத்தே ஏல தவசி, பேச்சு மூச்ச காணோம்டா, செத்துட்டா போல இருக்குடா. கதவு மூடுறா, கதவு மூடு. சனிய பாரு, எழவு போற நேரம். நான் நெல்லு கொண்டாடா, இத முடிச்சிருவோம்.
அதுவும் பொட்ட புள்ளையா பிறந்ததுன்னு இப்படி தூக்குல தொங்கிட்டாலே என் பாதகத்தி மக்க, இந்த குறைய நான் என்னன்னு சொல்ல? சொந்த விட்டு போயிடக்கூடாதுன்னு அண்ணன் மகளை ஒரு தோடு மூக்குத்தி கூட இல்லாம மருமகளாக்கி மகளா பார்த்து வந்தேனே, இப்படி போத்துக்குன்னு போயிட்டியே.
இப்படி என் பொண்டாட்டி அநியாயமா
டேய் டேய் டேய், அவனை தூக்குங்கடா, கீழே வந்து அழுதான் பாடுறா, தூக்குங்கடா அவனை.
இனி எனக்கு யாரு?
ஏய் தவசி,
நான் நாதியற்ற வயலா போயிட்டேனே.
டேய் உன் வயசுக்கு இன்னும் 8 பொண்டாட்டி கட்டலாம்டா, நான் இருக்கேன், தைரியமா இரு, கவலைப்படாத.
நான் என்ன செய்வேன் ஐயா?
தூக்குடா, தூக்குங்கடா இவனை.
என்னை விட்டுட்டு போயிட்டியே அக்கா.
அடி பாவி மகளே.
அதுக்கு இல்லடி கருத்தம்மா, மூணாவதும் பொட்டையா பிறந்தா என்னையும் புள்ளையும் எங்க மாமியாக்காரி கொன்னே போடுவா. அதை நினைச்சாதான் என் அடி வயித்து கலக்குது. இல்ல, என் அக்கா அவளா சாகல, இந்த பாவி பழுகை அக்காவை அடிச்சு கொன்னு போட்டாங்களே.
மவளே இப்படி பண்ணி விட்டாளே.
அடி கருக்கலைக்கு முண்டை, ஆத்தால மவனை சேர்ந்து அக்காவை அடிச்சு கொண்டு போட்டு இப்ப நாடகம் ஆடி ஆடுறீங்க. அடிய உன்னை கொல்லாம நான் போக மாட்டேன்.
அடியே கருத்தம்மா, உனக்கு என்ன வெறி கிரி பிடிச்சிருக்காடி?
விடுங்கடி இவள, என் அக்கா விடுங்க. என் அக்காவை கொன்னு தூக்குல போட்டு இப்ப நாடகம் ஆடி ஆடுறீங்க. ஆத்தாலே மவனைய போலீஸ்ல புடிச்சு தூக்குல போடல, நான் ஒருத்தனுக்கு பிறந்தவ இல்லடி. ஆமா.
அடியே சீல பேர் வச்ச சிறுக்கி, சீந்த நாதி இல்லாத நாயே, பக்கத்து வீட்டுல பொண்ணு எடுத்த பாரு, இதையும் பேசுவ இதுக்கு மேலேயும் பேசுவடி.
நீ தள்ள.
இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி வம்ப இழுத்துட்டு போறா. பாத்துட்டு எல்லாமே சும்மா இருக்கிறீங்களே ஐயா, அவளை கேளுங்க.
எஜமா, இப்படி இல்லாத பொல்லாத சொல்லி போலீஸுக்கு போறாளே எஜமா, நீங்க தான் எஜமா என்ன காப்பாத்தணும்.
ஏய்,
நான் சொல்றது கேளுங்க, நான் கெஞ்சி கேக்குறேன், இதை வெட்டாதீங்க, இதை வெட்டாதீங்க, நான்
வெட்டியை ஏமா வேலையை கெடுத்துக்க? எப்பா அந்த பிள்ளைய பிடிச்சாங்க இழுத்து வரா.
நிறுத்துங்க.
உங்களை வெட்ட விட மாட்டேன்.
ஏன் இந்த பொண்ணுகிட்ட கலாட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க?
கல்லாட்டம் ஒண்ணும் பண்ணலாமா? ஊர் புறம்போக்கு மரம் 300 ரூபா கொடுத்து ஏலத்துல எடுத்திருக்கேன். காலவாசலுக்கு விறகுக்காக வெட்டிக்கிருக்கேன். இந்த பொண்ணு வெட்ட விட மாட்டேன்னு தகராறு பண்ணுது.
இதை நான் வெட்ட விட மாட்டேன். என் உசுரே போனாலும் வெட்ட விட மாட்டேன். முதல்ல என்ன வெட்டுங்க, அப்புறம் இந்த மரத்தை வெட்டுங்க.
இந்த மரத்துக்கு என்னையா விலை?
300 ரூபாமா.
நான் 500 ரூபாய் கொடுக்குறேன். இந்த மரத்தை விட்டுட்டு போ.
ரொம்ப சந்தோஷம்மா. டேய் மாப்பிள, மரம் வெட்டுறதுக்குள்ள வித்து போச்சு, வெட்டுக்கோழி மிச்சம், வாங்கடா போலாம். நல்லதா போச்சு, ரூபாயை வாங்கி வந்துடுறா.
ஏ பாலு.
சரிண்ணே.
கடவுள் மாதிரி வந்து காப்பாத்துனீங்க. என் உசுரே போனாலும் நான் மறக்க மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து கடனை கட்டிடுறேன்.
நீ ஒண்ணும் கொடுக்க வேண்டாம். ஆமா, இந்த மரத்துக்காக ஏன் இவ்வளவு போராடின?
இது மரம் இல்லைங்க, இது என் ஆத்தா. எங்க ஆத்தாவை இங்க தாமா புதைச்சிருக்கோம். இந்த புள்ளத்தாச்சி மரத்தை பார்க்கும் போதெல்லாம் எங்க ஆத்தா தாமா நினைப்புக்கு வரும். தினமும் நான் இங்க வந்து விளக்கு போட்டு போவேன். இது எங்களுக்கு கோயில் மாதிரி.
ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆராரோ.
ஆராரோ மிக ஆயுசுனக்கில்லையடி, விதநல்ல நனவிக்க விதி வந்து சேர்ந்ததடி. தாய்ப்பாடு நீ குடிக்க தலையெழுத்து இல்லையடி, கள்ளிப்பால நீ குடிச்சு கண்ணுறங்கு நல்லபடி.
அடுத்து ஒரு செம்ம வந்து ஆணாக நீ பிறந்தா பூமியில இடம் இருக்கும். போய் வாடி அன்ன கிளி,
போய் வாடி அன்னக்கிளி, போய் வாடி அன்னக்கிளி, போய் வாடி அன்னக்கிளி.
போய் வாடி அன்ன கிளி.
பால் ஊட்டி சோறு ஊட்டி வளர்க்க வேண்டிய உன்னை பெத்தவங்களே கள்ளிப்பால் ஊத்தி கொண்டுடுன்னு சொன்னதுக்கு அப்புறம் கிழவி கண்ணீர் உன்னை என்னதாயி செய்ய போகுது? இதை குடிச்சிட்டு நீ நிம்மதியா போய் சேருமகளே.
பெரியம்மா, என்ன காரியம் செய்யற? பச்சை குழந்தைக்கு கள்ளிப்பால் ஊத்தி கொல்ல உனக்கு எப்படி மனசு வந்தது? பெத்த புள்ளைய கொல்ல சொல்லி கொடுத்திருக்கே, உனக்கு எப்படி மனசு வந்தது? நீ ஒரு தாயா?
பெத்த புள்ளைய கொல்ல யாருக்காவது மனசு வருமாமா? எல்லாம் அந்த பாவி மனுஷனால வந்ததுதாம்மா.
ஏய்யா, உன்ன மாதிரி ஆம்பளை பெத்து கொடுக்க தாயா ஒரு பொம்பளை வேணும், கூட படுத்து எந்திரிக்க பொண்டாட்டியா ஒரு பொம்பளை வேணும். ஆனா மகளா மட்டும் ஒரு பொம்பளை புள்ள பிறக்க கூடாது. பொட்ட புள்ள பிறந்தா கொண்டுடுவீங்க. அதுக்கு பெத்தவளும் ஒத்து போகணும் இல்ல?
பொட்டை பிள்ளை பெத்தெடுத்தா பேராமா சொல்ல போகுது.
பொம்பளைங்க நாட்டை ஆள்ற இந்த காலத்துல ஏன் அந்த பாவத்தை செய்றீங்க?
இதுக்கு பெத்தவங்க மட்டும் காரணம் இல்ல ரோசி. எப்போ இந்த சமுதாயத்துல சீரு செய்முறை வரதட்சணை இதெல்லாம் ஒழியுதோ அப்பதான் இந்த பிரச்சனைகள்லாம் தீரும்.
அம்மா, டாக்டர் அம்மா, கருத்தம்மாவோட அப்பன் மொக்கைய அரளி விதைய அரைச்சு குடிச்சிட்டு சாக கிடக்குறாம்மா. அவனை எப்படியாவது நீங்க தான்மா காப்பாத்தணும். அவன் உசுறு இப்ப உங்க கையில தான் இருக்குதும்மா.
என் உயிரே என் கையில இல்ல, இன்னொரு உயிரை என்னால எப்படி காப்பாத்த முடியும்?
அந்த நாயத்த பயலுக்கு உங்களை விட்டா வேற கதி இல்லம்மா. உங்க அப்பனா நினைச்சா அவன் உசுரை காப்பாத்துதாயே. ஐயா, நீங்களாவது. ஐயா, ஐயா, நீங்க தெய்வம் மாதிரி, நீங்க நல்லா இருக்கணும் ஐயா.
ரோசி, நான் எவ்வளவு சொல்லியும் கேட்காம நீ இந்த ஊர் விட்டு போறாங்கிற. எனக்கு தான் மரியாதை கொடுக்கல, நீ படிச்ச படிப்புக்காவது மரியாதை கொடு. போறதுக்கு முன்னால போக இருக்கிற ஒரு உயிரை காப்பாத்திட்டு போ.
அம்மா, அம்மா, உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்குது வேற யாரும் இல்லம்மா, உன்னை பெத்த அப்பம்மா. மொக்க, கண்ணை திறந்து பாரியா. மொக்கையா.
மொக்கையா, மொக்கையா,
நோ.
கருத்தம்மா அப்ப அலறி வேற அரிசி குடிச்சிட்டு சாவு கிடக்கு.
இது யாருன்னு தெரியுதா? அன்னைக்கு கள்ளிப்பாலை ஊத்தி கொல்ல சொல்லி மூழ்கிட்ட உன் மகளை கொடுத்தியே, அந்த மகதான்.
கண்ணு வித்த காசு 50 ரூபா. இத வச்சு சின்ன உசுறு கதையை முடிச்சிரு.
கடைசியா ஒரு தடவை இந்த பச்சை முகத்தை பாத்துறேன்.
ஆமா, இதுங்க மூஞ்சிய பார்த்து இறக்கப்பட்டு இறக்கப்பட்டுதான் ரெண்டு பொட்டை புள்ளைய சுமந்துக்கிட்டு இருக்கேன். இது போதாது, போய் ஆக வேண்டியதை பாப்பியா? உன் காலத்தோட கூட எனக்கு அருகதை இல்லை தாயி. உன் மூஞ்சிய பார்க்காமலே கள்ளிப்பால் ஊத்தி உன்னை கொல்ல சொன்ன பாவி நான். ஒரு சிறங்க வாய்ப்பால் ஊத்தி உன் மடியில என் உசுறு போனாதான் நான் செஞ்ச பாவமெல்லாம் தீரும் தாயி. என்ன கொன்னு, என்ன கொன்னு.
உங்களை சாக விட மாட்டேன்பா.
கள்ளிப்பால் ஊத்தி நான் கொல்ல சொன்ன பிள்ளை நீ ஏன் உசுரை காப்பாத்திட்ட. ஆனா காலமெல்லாம் கஞ்சி ஊத்தி ஏன் உசுரை காப்பாத்தணும் உங்க அக்கா கருத்தம்மாவை நான் கொன்னுட்டேன். கருத்தம்மா.
அக்கால நீ பூரந்த அடையாளம் தெரியலடி, அடையாளம் தெரியிறப்போ அடி வயிறு எரியுதடி. ஆண் செய்யும் கடமையெல்லாம் நீ செய்த நியாயப்படி, சட்டத்துக்கு குத்தமடி, தர்மத்துக்கு நியாயமடி.
சட்டத்துக்கும் தர்மத்துக்கும் சத்தியமா கண்ணிருந்தா பொட்டக்காடு பூ பூக்கும். போய் வாடி அன்னக்கிளி,
போய் வாடி அன்னக்கிளி,
போய் வாடி அன்னக்கிளி,
போய் வாடி அன்னக்கிளி.
போய் வாடி அன்னக்கிளி.
ஆண் பெண் என்பதை உடலால் தீர்மானிக்கும் பழைய இலக்கணத்தை உடைத்து இதோ போகிறாளே இந்த கருத்தம்மா. இவள் உடலால் ஒரு பெண், உள்ளத்தால் ஒரு ஆண். நாளை உதயமாகவிருக்கும் பெண் விடுதலையின் புதிய சகாப்தத்திற்கு இந்த கருத்தம்மா முதல் வித்து.